சேமியா கிச்சடி செய்யலான்னு இருக்கிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கோம், ஒரு ரெண்டு பல்லாரி, ஒரு ரெண்டு தக்காளி பழம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது பட்டை, கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு வச்சுருக்கேன். பச்சை மிளகாயை கீறி தான் வச்சுருக்கேன். அரிஞ்சு போட்டால் உரைக்கும், பிள்ளைங்களுக்கு எடுத்து சாப்பிட்ரும்ல, அதுக்காக தான். கொஞ்சம் இஞ்சி பூண்டு மசாலா வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். சேமியா பாக்கெட்டு, இந்த சேமியா பாக்கெட் தான் வாங்கி வச்சுருக்குறோம். நான் இப்போ செய்யும்போது காமிக்கிறேன் பாருங்கள். போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு நல்லா தாளிக்கிறோம் தாளிக்கிறோம். போட்டு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சோண்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். சேமியா கிச்சடிலாம் இப்போ யாருமே கல்யாண இதில் கூட போட மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும். நல்லா இதுதான் கல்யாணத்துக்கு பார்த்தா ரவா பார்த்துப்பாங்க, சேமியா இந்த மாதிரி கிச்சடி இதெல்லாம் தான் செஞ்சு சாப்பிடுவோம். எந்த கல்யாணத்துக்கு போனாலும் எனக்கு பேரே தெரிய மாட்டேங்குது, அப்படி வைக்கிறாங்க, என்னன்னே தெரியல. நம்ம பழைய இதில் சாப்பிட்ட மாதிரிலாம் யார் செய்கிறா? கோதுமை உப்புமா, சப்பாத்தி, சன்னா மசாலா இதெல்லாம் வச்சா சுகர்காரவங்களும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் பேர் தெரியல, ஊரும் தெரியாத மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வைக்கிறாங்க. சரி, வீட்டில் செஞ்சு சாப்பிடுவோம் நம்ம, தெரிஞ்சது அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால தான் வீட்டிலேயே செய்கிறோம். இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறோம். இதே ரவாலையும் நம்ம செய்யலாம். நாங்கள் சேமியாவில் செய்கிறோம். ரவாவில் செஞ்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட வைக்கலாம். சேமியாவில் செஞ்சோம்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். ரவா சா சேமியா அவ்வளோவா இழுக்காது, ரவா இழுக்கும், சேமியா அவ்வளோவா உங்களுக்கு இழுக்காது. நான் இந்த சேமியா அணில் சேமியா தான் வாங்கி வச்சுருக்கேன். அணில் சேமியா தான் வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். நான் மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிறது கொஞ்சமாக போட்டுக்கிறோம். மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய துண்டு துண்டாக போட்டிங்கன்னா ஒரே உரப்பாக இருக்கும், பிள்ளைங்க சாப்பிட்றது சாப்பிடாதுங்க. அதுக்கு தான் இப்படி செய்கிறது. பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி வதக்கணும்னா நல்லா வாசமாக இருக்கும்.
ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் இருக்கும் தண்ணி. இங்கே பாருங்கள், ஊற்றுறேன் நான் வந்து. உங்களுக்கு தண்ணி எப்படி உங்களுக்கு பத்தலை ஒரு மாதிரியா இருக்குன்னு நினச்சிங்கன்னா கூட சுடு தண்ணி வச்சு ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணியை சூடு பண்ணிவிட்டு ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வெங்காயத்தில் தானே உப்பு போட்டேன், கொஞ்சமாக நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் கொதிக்கட்டு, நான் கிண்டும் போது காமிக்கிறேன். கொதிக்கிது பாருங்கள். நான் இப்போ எடுத்து கொட்டிடுறேன் சேமியாவை. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க. தகுந்த மாதிரி தண்ணி வச்சுங்க. இது தண்ணி ரொம்ப குடிக்காது, அதுக்கு தான் நான் அந்த அளவு கரெக்டாக வச்சேன். ஒரு எப்படி இருந்தாலும் பெரிய டம்ளர்லாம் ரெண்டு இருக்கும், சின்ன டம்ளர்னால் மூணு டம்ளர் ஊற்றிங்க. இது ரவா இருந்துச்சுன்னு வச்சுங்க, ரவா நல்லா கெட்டியாகிடும். இது பீன்ஸு இது மாதிரிலாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட கேரட்டு பீன்ஸ் எல்லாம் இல்லை, அதனால் தக்காளியோடு விட்டேன். அதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வெறுசாக அது மாரி செய்ய வேண்டியதுதான். நெய் ஊற்றிங்க கடைசியாக லாஸ்ட்டாக நெய் தேவைப்பட்டால் ஊற்றிங்க. நான் வந்து இங்கே நெய் ஊற்றலை, ஏன்னா இங்கே சுகர் கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது, அதனால் நான் ஊற்றலை, வேண்டான்னு விட்டுட்டேன். எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நைட் நேரமாக இருக்குது, சரி வராது. கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் தண்ணி ஊற்றுனதெல்லாம் அளவு பார்த்துக்கிட்டு நீங்கள் ஊற்றிங்க. தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றுங்க. ஒரு அடுப்பில் தண்ணியை கொஞ்சம் போட்டு வச்சுங்க, ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிறேன் நான் நெய்யெல்லாம் ஊற்றலை. ஆனால் பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி நீங்கள் நெய்யை ஊற்றிங்க வேணா, சரி வராது எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் இது மாதிரி ஊற்றி எண்ணெய் ஊற்றிட்டேன். நம்ம தேங்காய் சட்னிலாம் தேங்காய் இப்போ விற்கிற விலை நாற்பது ரூபா முப்பது ரூபா விற்கிது. முட்டைக்கோஸ் தான் விற்கிதா, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான். என்ன மலுவாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. என்ன சார் எல்லாம் சாப்பிட்ற பொருள் தானே, நம்ம செய்கிற முறை தான் மாறி மாறி வரும். செஞ்சு பக்குவமாக கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு தெரியாது, சொல்லக்கூடாது இது முட்டைக்கோஸில் தான் செஞ்சேன்னு சொல்லாதீங்க. திங்காதுவோ. தேங்காய் சட்னி கேட்டால் இது தேங்காய் சட்னி தான் சொல்லுங்கள், அடித்து சொல்லுங்கள். தேங்காய் சட்னி தான் இது, முட்டைக்கோசெல்லாம் இல்லை. நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு சொல்லாதீங்க. திங்காதுவோ, எல்லாம் சரியான ஆள். சொல்லிட்டிங்கன்னா ஒன்றும் தொடாதுங்க. பாருங்க, நல்லா சாப்பிட சாப்பிட்டா நம்ம சேமியாவை தான் நான் இடியப்பம் மாதிரி இருக்கு பாருங்க, நல்லாயிருக்கு. நைட் நேரத்தில் ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்லாம். என்னென்னமோ பேர் தெரியாத ஊர் தெரியாதெல்லாம் வச்சு சாப்பிட சொன்னால் சிரிக்குதா? சாப்பிட்ற மாதிரியே இருக்க மாட்டேங்குது. பழைய முறையெல்லாம் யாரும் செய்ய மாட்றாங்க இப்போ. அப்போல்லாம் எப்படி செஞ்சோம் நம்ம பார்த்து பார்த்து. ம் முட்டைக்கோஸ் சட்னி செய்யலான்னு இருக்கோம். அதுக்கு வந்து முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு ஒரு பத்து தான் இருக்கும், நூறு கிராம் இருக்கும்னு வச்சுங்க. ஒரு மூணு பச்சை மிளகா, இஞ்சி, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, ஓரளவு பொட்டுக்கடலை வைக்கிறேன். நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி தான், தேங்காய் மட்டும் நான் வைக்கலை. இதை வச்சுட்டு இதை நம்ம நல்லா வதக்கிக்குவோம். பச்சை மிளகாயும் நம்ம இது பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். வதக்கிட்டு நீங்கள் செஞ்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகாய், இஞ்சி போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை மட்டும் நான் போடலை. அப்படியே நல்லா வதக்கிங்க, பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிங்க. வதக்கிக்கிட்டு நம்ம பொட்டுக்கடலையை வச்சு கொஞ்சம் உப்பு வச்சு அரைக்க வேண்டியதான். சட்னி தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கும். முட்டைக்கோஸ் தான் நம்ம சாப்பிட மாட்டாங்க இதில் எதுவுமே. இப்படி செஞ்சு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு உப்பு வச்சுக்கிறேன், அவ்வளோதான். போட்டு நம்ம இது கொஞ்சம் ஆறணுன்னா அரைச்சிக்கிறேன். அதுக்கு ஆறிட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ பொட்டுக்கடலை, முட்டைக்கோசு, பச்சை மிளகா, உப்பு போட்டிருக்கேன். புளியெல்லாம் நான் வைக்கல, இஞ்சி போட்டிருக்கேன். இது மாதிரியே இருக்குது பாருங்கள். நீங்கள் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து முட்டைக்கோசு வச்சேன்னு சொன்னால் தான் தெரியும். இல்லைன்னா தேங்காய் சட்னி தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். அப்படியே தேங்காய் சட்னி மாதிரி தான் இருக்குது. திங்காது பிள்ளைங்களாம். இதுமாரி செஞ்சு கொடுங்க ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா. முட்டைக்கோசை திங்க மாட்டேங்குது, என்ன தான் பண்ணுறது நம்மளும். வித்தியாச வித்தியாசமாக தான் செஞ்சு கொடுக்க பார்க்குறோம், முடியலையே, திங்க மாட்டேங்குது.